வாழ்க வளமுடன் இப்போ வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்திங்கன்னா ஆறாத புண்ணு செருப்பு கிடச்சா ஆறாமல் இருக்குது பார்த்திங்கன்னா புண்ணு அந்த புண்ணு குழி புண்ணும் அதாவது இப்படியே பார்த்திங்கன்னா குப்பளம் குப்பளமாக இருக்கும் சில பேருக்கும் அப்படியே குழியாக இருக்கும் அப்படியே மேலே குரு சலம் இருக்கும் பார்த்தோம்னா அந்த சலம் வந்ததுக்கு பிறகு பார்த்தோம்னா குழியாக இருக்கும் அந்த புண்ணும் சீக்கிரமே ஆறாது குழி புண்ணு அந்த புண்ணு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆண்மை அதிகரிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து இயற்கையிலே கிடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை வச்சு இதை எல்லாம் இப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்ப்பாங்க இது தாங்க அது அது பார்த்திங்கன்னா தொட்டா சினிங்கி தொட்டா அடியோட சினிங்கிரும் அது அப்படியே சுருங்கி போயிடும் தொட்டோன்னே அதே மாதிரி பொழுது பொழுச்சுன்னு வச்சிங்கன்னா அஞ்சு மணிக்கு மேலே சொன்னமாக சுருங்க அந்த தூங்குமிஞ்சி இலை சுருங்குது பார்த்திங்களா அந்த மாதிரி சுருங்கிடும் அதுக்கப்புறம் பொழுது விடிய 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 அது நல்லா ஒரு தளர்ச்சியாகும் கையை கையை வச்சிட்டோம்னா அப்படியே சுருங்கிடும் அந்த இலகம் இல்லைங்களா எவ்வளோ சுருங்குறது பார்த்திங்களா தண்டுனை அப்படியே செரிஞ்சிடுங்க நீங்கள் வேணால் டெஸ்ட் பண்ணி பாருங்க அந்த இலையை பறித்து நல்லா பட்டு போல வச்சு அந்த கடி புண்ணு ஆறாத புண்ணு கடி நல்லா கடித்து இடுக்கில் புண்ணு வருது பார்த்திங்களா அதுக்கு போடலாம் அது கூட மஞ்சளும் வச்சு அரைக்கலாம் இல்லை சும்மா சாதாரணமாக வச்சலாம் மஞ்சளை வச்சு அரைச்சோம்னாக்கா ஒரு வேளை போட்டாவே சரியாக போயிடும் அப்படியே பட்டு போயிடும் அது அது சும்மா சாதாரணமாக வச்சு அழுப்பு காத்த மட்டம் வெறும் இலையை வச்சு அரைச்சோம்னா அது வந்து சீக்கிரம் ஆகிறது சன்னமாக ஆகும் அதான் ஒன்று ஆனால் ஆரிடும் புண்ணு ஆறிடும் இது வந்து அந்த ஆறாத புண்ணுக்காத கடி அந்த குழி புண்ணு எல்லாம் வந்து இது ரெண்டு ரெண்டுக்கும் வந்து இந்த தொட்டசண்ணிக்க இலைய வச்சு அரைச்சி போட்டோம்னா சரியாகிடும் அதுக்கு முன்னா ஆண்மை வந்து குறைவுக்கு வந்து அந்த இலையாக பறிச்சுக்கிட்டு வந்து நல்லா வதக்கி நல்லெண்ணெய்ல விட்டு வதக்கி அது கூட பூண்டு புளிக்கொட்டை ஒரு கொட்டை பட்டை மிளகாய் பாதி வச்சு துவையல் அரைச்சி சட்னியாகவும் சாப்பிட்லாம் துவையலாம் சாப்பிட்டோம்னா ஆண்மை அதிகரிக்கும் அதிகரிக்கும் நீங்களும் இதேமாரி பயன்படுத்தி பாருங்கள் பயன்படுத்தி பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்